திரு பாலு அவர்களை வரவேற்கலாம். வாங்க சார். பாலு சார், நீங்கள் சொல்லுங்கள், கைவினை கலைஞர் பாலகிருஷ்ணா அவர்களுக்கு நீங்கள் எந்தெந்த விதத்தெல்லாம் உதவி செய்திருக்கீங்க?
அதாவது ஒரு கைவினை கலைஞர்களை பார்த்த உடனே அவங்கள்ட்ட ஒரு லீடிங்காக ஒரு பத்து கேள்விகள் கேட்போம். அப்படி கேட்கும்போது அவர்களோட தேவைகள் என்னங்கிறத கண்டுபிடிச்சிரும். ஒரு கைவினைஞர்கள் பொறுத்தவரையில் ஒரு நல்ல பணம் இருக்கும், நல்ல முதலீடு இருக்கும், ஆனால் அவருக்கு டிசைன்ஸ் தேவைப்படாது. நல்ல பொருள் உற்பத்தி பண்ணிட்டு வர அவருக்கு மார்க்கெட்டிங் தேவைப்படும், ஆனால் பணம் தேவைப்படாது. இந்தமாரி ஒவ்வொருத்தரோட ஐடென்டிஃபை பண்ணி அவங்களோட இஷ்யூஸ் என்னங்கிறத முதல்ல ஐடென்டிஃபை பண்ணுவோம். பாலகிருஷ்ணனை பொறுத்தவரையில் என்னென்னா பேசின உடனே கண்டுபிடிச்சது என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு ஐந்து விஷயங்கள் கண்டுபிடிச்சேன். அவருக்கு அடிப்படையாக ஒரு ஓய்வூதியம் இருந்துச்சுன்னா பேசிக்கான நீடு ஃபுல்ஃபில் ஆகிடும் ஒன்று. ரெண்டாவது தேவை என்னன்னு கேட்டிங்கனாக்கா முதலீடு, ஒர்க்கிங் கேபிட்டல் இல்லை அப்படிங்கிறத ஐடென்டிஃபை பண்ண. மூணாவது என்னன்னு கேட்டிங்கன்னா சில சலுகைகள் கிடைக்கணும்னா தேசிய அளவில் விருது வாங்கினார்னா சில சலுகைகள் அவர் தேடி வரும். ஸோ அவர் தேசிய விருது வாங்க வைக்கணும்னு நினச்சேன். அதே போல் மாநில அரசில் அதிக மிக அதிகமான விருதுன்னு காட்டிங்கனாக்கா வாழும் கைவினை பொக்கிஷம், அதுக்கு அறுபத்தஞ்சு ஆண்டுகள் வயசாகிருக்கணும். ஏற்கனவே ஒரு விருது வாங்கியிருந்தால் முன்னுரிமை அடிப்படையில் அவர் கிடைக்கும். ஸோ அந்த விஷயம் அவருக்கு இல்லை, ஆனால் இருக்குது, ஆனால் அவருக்கு தெரியலங்கிறத கண்டுபிடிச்சேன். அஞ்சாவது விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா அவரோட வாழ்நாளிலே ஒரு கனவு தான் என்னன்னு கேட்டிங்கன்னா அடுத்த தலைமுறை மக்களை இந்த துறையில் கொண்டு வரணும். குறைஞ்சபட்சம் ஒரு பத்து இருபது பேரை கொண்டாந்துட்டா அவருக்கு உதவியாகவும் இருக்கும், இந்த தொழில் நசிஞ்சு போகாது, அவரோட உற்பத்தி திறன் அதிகரிக்கும். ஸோ ஐந்து விஷயங்கள் நான் ஐடென்டிஃபை பண்ணேன். ஸோ முதல் விஷயமா என்ன பண்ணேன்னு கேட்டிங்கன்னா அவருக்கு ஏற்கனவே ஒரு மாநில அரசு விருது இருந்ததுனால இவருக்கு அறுபது வயசு ஆகிடுச்சு. இவரை பொறுத்தவரையில் வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிறார். இதனால் என்ன பண்ணேன், செங்கல்பட்டு கலெக்டரை போய் நேரில் போய் பார்த்துட்டு அதுக்குண்டான ஒரு வருமான சான்றிதழ் வாங்குங்க அப்படின்னு சொன்னேன். உடனே அவர் நேரில் போய் பார்த்தோன்னா அப்போ இருந்த கலெக்டர் வந்து ரொம்ப அந்த அவார்டெல்லாம் பார்த்துட்டு பொருளெல்லாம் பார்த்துட்டு உடனடியாக அவருக்கு இந்த வருமான சான்றிதழ் கொடுத்தார். அவர் அதை கொண்டு போய் மத்திய அரசோட கைவினைப் பொருட்கள் வளர்ச்சி ஆணையகத்தில் கொடுத்த உடனே அவங்க சிபாரிசு பண்ணி ஐந்து ஆண்டுகளுக்கு அவருக்கு, அதாவது இவர் கொண்டு போய் கொடுக்கும்போது மூவாயிரத்தி ஐநூறு இருந்துச்சு. மத்திய அரசு என்ன பண்ணாங்க கேட்டிங்கன்னா இந்த பன்னிரெண்டாவது ஐந்தாண்டு திட்டத்துக்கு அப்புறம் இந்த கைவினைஞர்களுக்கு இந்த மூவாயிரத்தி ஐநூறு பத்தாது அப்படின்னு சொல்லிட்டு எட்டாயிரம் ஆக்குனாங்க. ஸோ ஒரு முதல் கட்டத்திலேயே இது ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு எட்டாயிரம் ரூபாய் மாதம் ஓய்வூதியம் கிடைக்கும். ஸோ அவர் அடிப்படையான தேவைகள், எந்த ராஜா எந்த பட்டணத்துக்கு போனாலும் நமக்கு எட்டாயிரம் கணக்கில் வந்துடும் அப்படிங்கிற மன நிறைவு கிடைச்சாச்சு. அடுத்த கட்டமாக தான் என்ன பண்ணேன்னு கேட்டிங்கன்னா முத்ரா லோன். முத்ரா லோனுங்கிறது உங்களுக்கெல்லாம் தெரியும், micro unit development and refinance agency. இது ரெண்டாயிரத்தி பதினாலு நம்ம பாரத பிரதமர் ஏற்படுத்தினார். இதுக்கு பேர் P M prime minister Mudra Yojana, P M M Y அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து இதுவரையிலும் நிறைய யூனிட்ஸ் வந்து நிறைய மக்களுக்கு வந்து அந்த கொலாட்ரல் செக்யூரிட்டி இல்லாமல் கிடைக்கிறதுக்காண்டி ஒரு ஃபெசிலிட்டேஷன். ஏன்னு கேட்டிங்கனாக்கா மத்திய அரசு இவங்க சார்பில் அவங்க collateral securities credit guarantee trust fund for ஸ்மால் அண்ட் மீடியம் என்டர்பிரைசஸ்னு ஒரு அதுலேருந்து கொடுக்கறதுனால அவர் வந்து வங்கி அதிகாரி கூட கேட்டார், சார் நிறைய சர்க்குலர் வருது, எனக்கு படிக்க நேரம் இல்லை, இவங்களுக்கு வந்து இந்த ப்ரீமியம் சர்வீஸ் சார்ஜை நான் பண்ணணுமான்னார். அவசியமே கிடையாது சார், அதனால் பண்ண வேண்டாம். இவருக்கே கூட பார்த்தீங்கன்னாக்கா நான் டெவலப்மெண்ட் கமிஷனர் ஹேண்டிகிராஃப்ட்ஸ் வழியாக போயிருந்தாருன்னா இன்ட்ரெஸ்ட் சப்வென்ஷன் சொல்லிட்டு ஒரு அவங்க அவங்களோட சார்ஜ் பண்ணுற இன்ட்ரெஸ்ட்டில் நாலு பர்சன்ட் வந்து மத்திய அரசு வந்து வங்கிகளுக்கு திரும்ப கொடுத்துட்றாங்க, பேக் அண்ட் சப்சிடியாக கொடுக்குறாங்க. இவருக்கு அந்த குறைச்ச காலத்தில் வாங்கணுங்கிறதுனால மட்டும் இல்லை, அந்த நிதியாண்டு நெருங்கி வர்றதுனால வங்கிக்கு வந்து நேரடியாக போக சொன்னேன். அப்போ தான் அவருக்கு வந்து பண தேவை உடனடியாக பூர்த்தி ஆகணும். அந்த வகையில் அந்த வங்கியில் வந்து முத்ரா லோன் கிடச்சிச்சு. ரெண்டு விஷயம் முடிந்தது. மூணாவதாக என்ன சொன்னேன்னு கேட்டீங்கன்னாக்கா, தேசிய விருது வந்து அனௌன்ஸ் பண்ணுறாங்க, நெட்டில் வருது, பேப்பரில் வருது. ஆனால் இவங்க வந்து தொழிலே ஈடுபட்டிருக்கிறதுனால பொதுமக்களுக்காண்டி மக்களுக்கான அரசாங்கம் அறிவிப்பு சொல்லுது. ஆனால் அந்த அறிவிப்பு இவங்களுக்கு போய் சேர மாட்டேங்குது. அப்பயே நான் முடிவு பண்ணேன், இந்த விஷயத்தை அப்பப்போ ஒரு தகவல் சொல்லணும், ஃபோனில் கூப்பிட்டு சொல்லணும், எல்லாம் கிடைக்கும். ஆனால் சார் அது ஃபார்ம் கிடைக்கலம்பாங்க. இவர் ரெண்டு மணி நேரம் செலவு பண்ணி போனால் தான் ஆஃபீஸில் போய் வாங்க முடியும். நீங்கள் அவ்வளோயே படாதீங்க, உங்கள் இடத்துல இருங்க, பக்கத்தில் போய் பிரிண்ட் எடுத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு ஃபார்ம் கொடுப்பேன். அந்த ஃபார்ம் ஃபில்லப் பண்ணுறதுல சந்தேகம் வரும். அதெல்லாம் சொல்ல கொடுத்துட்டு இந்த ஐட்டம் தயார் பண்ணுங்கள், இந்த ஐட்டத்தை தயார் பண்ணுங்கள், இந்த டிசைன்ஸ் போடுங்க. நான் என்ன சொல்லுவேன்னு கேட்டிங்கன்னா, சார் நான் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணதுக்கு அப்புறம் தான் எல்லாரும் போடுவாங்க, ஒரு மாதம் தான் இருக்கும். ஆனால் ஒரு ஆண்டுக்கு முன்னாடி ஒரு தயார் பண்ண சொல்லிட்டேன். ஒரு பொருள் வந்து ஒரு ஆண்டு தயார் பண்ணால் தான் அது தேசிய விருது அளவுக்கு அந்த குவாலிட்டி இருக்கும்.
சரி
அதனால் ஓராண்டுக்கு முன்னாடி தயார் பண்ணும்போது அந்த கீதா உபதேசம் தயார் பண்ணி பர்ஃபெக்டாக வந்துச்சு. ஸோ அந்த அப்ளிகேஷன் எங்கே கொண்டு போய் ஒப்படைக்கணும், ஐட்டத்தை கொண்டு எப்படி எங்கே உடைக்கணும், எங்கே அபிடவிட் வாங்கணும், அந்த இதெல்லாம் ஃபார்மாலிட்டி ஹெல்ப் பண்ணேன். ஸோ என்னோடய ரோல் வந்து அதுதான் ஹெல்ப் பண்ணுறது தான். ஏன்னா எனக்கு வந்து உற்பத்தி பண்ண முடியாது, கிரியேட்டர் நான் இல்லை, அவர் தான் கிரியேட்டர், நம்ம ஒரு சப்போர்ட்டர் தான். ஸோ அந்த வகையில் அந்த மூணாவது விஷயம் நடந்துச்சு. அதுக்கு பிறகு என்னன்னு கேட்டிங்கன்னா, இவருக்கு நம்ம மத்திய அரசோட கைவினைப் பொருட்கள் துறை மட்டும் இல்லை, பல்வேறு துறைகள் வந்து இந்த மாரி கைவினைஞர்களை அங்கீகாரம் கொடுக்குறாங்க. அதில் ஒன்று என்னன்னு கேட்டிங்கன்னாக்கா, தமிழ்நாடு அரசோட வாழும் கைவினை பொக்கிஷம் விருது. அந்த பொருசு அந்த பரிசு என்னன்னு கேட்டிங்கனாக்கா, ஒரு லட்சம் ரொக்கம், எட்டு கிராம் தங்க பதக்கம், மேலும் ஒரு சர்டிஃபிகேட், அது இல்லாமல் ஒரு தாமிர பத்திரம் கொடுக்குறாங்க. இது ஒரு மிகப்பெரிய ஒரு அங்கீகாரம். அதுக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, அறுபத்தைந்து வருஷம் ஆயிருக்கணும், ஏற்கனவே ஒரு விருது வாங்கியிருந்தால் அவங்களுக்கு அந்த க்ரைட்டேரியா பிரகாரம் அவருக்கு ஈஸியாக கிடைக்கும். இந்த இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணில் எட்டு பேர் தான் கிடச்சிது. அதில் ஒருத்தர் நம்ம பாலகிருஷ்ணன் அவர்கள்.
சரி,
அப்போது இது மாதிரி ஒரு மூணு விஷயம் ஆச்சு. அடுத்தபடி என்ன பண்ணுன்னு கேட்டிங்கன்னா, கலை பண்பாட்டுத்துறையில் இந்த ஓவியக்கலைக்கும் கொடுக்குறாங்க. இதை பொறுத்தவரையில் கைவினை மட்டும் இல்லை, அடிப்படையாக ஒரு ஓவியக்கலையும் கூட. ஸோ அதனால் என்ன பண்ணேன், அந்த அட்வர்டைஸ்மெண்ட், அந்த ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்த உடனே அதை எடுத்து நீங்கள் கலை பண்பாட்டுத்துறைக்கு கொண்டு போய் கொடுங்கன்னு சொன்னேன். அப்போ எக்மோரில் ஆஃபீஸ் இருக்கும்போது கமிஷனர் போய் நேரில் பார்த்தோன்னா அவங்க ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ஐயா நீங்கள் வந்து ஒரு பொருளை கூட வைக்க வேண்டாம், ஏற்கனவே செஞ்ச பொருளோட நகல் படங்கள் வச்சுட்டு அவரை பற்றி ஒரு குறிப்பு எழுதி கொடுத்தேன். ரொம்ப புல்லட் புல்லட்டாக சுருக்கமாக நறுக்குன்னு அவரோட அச்சீவ்மெண்ட்டு, அவரோட பயிற்சி எல்லாத்தையும் கொஞ்சம் சுருக்கமாக எழுதி கொடுத்த உடனே அதை பிரிண்ட் அவுட் எடுத்துக்கொண்டே ஒப்படைச்சிட்டாரு. ஸோ அந்த வகையில் அது கலை பண்பாட்டுத்துறையில் ஒரு அப்ளிகேஷன் போட்டாச்சு. அது இல்லாமல் தேசிய விருதுக்கு அந்த பொருள் செலெக்ஷன் ஆச்சு. தென் மண்டலத்தில் வந்து ஐந்து ஸ்டேட்டும் ரெண்டு யூனியன் டெரிட்டரியோட நூற்றி பதினெட்டு என்ட்ரிஸ் வந்திருக்கு. அதில் ஒரு பத்து அல்லது பன்னிரெண்டு ஐட்டம் தான் ரெக்கமெண்ட் ஆகுது. அந்த பன்னிரெண்டில் அவருக்கு டெல்லி லெவலில் செலெக்ஷனுக்கு போயிருக்கு. ஸோ ரிசல்ட் வந்து அரசாங்கத்தில் செப்டம்பருக்குள்ளே சொல்லுவாங்க.
ரிசல்ட் எப்போ கிடைக்கும்?
அது ஒருவேளை அவருக்கு இறைவன் அருளாலையும் அவரோட திறமைக்கு அங்கீகாரமாக கிடச்சிதுன்னா ராஷ்டிரபதி கையால் விருது வாங்குவார். ஸோ அந்த விருது வந்து மிகப்பெரிய விருது. அடுத்த கட்டமாக அவர் பத்மஸ்ரீ வரலும் போகலாம். நான் சொல்லி வச்சுருக்கேன். ஏன்னா நம்ம மத்திய அரசு வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ வந்து கலை பண் துறைக்கும் நிறைய ஹேண்டிகிராஃப்ட்ஸுக்கு நிறைய பேர் இருக்குது. கேரளாவில் ஒருத்தர் வாங்கியிருக்கிறாரு, பாண்டிச்சேரியில் இந்த க துறையிலேயே தன்னை வாழ்க்கையை அர்ப்பணித்தவருக்கு பத்மஸ்ரீ கிடச்சிது போன ஆண்டுக்கு முந்தின ஆண்டு.
சரி.
ஸோ இந்த மாதிரி பத்மஸ்ரீ அளவுக்கு நீங்கள் போகலாங்கிறத அவர் மோட்டிவேட் பண்ணி வச்சுருக்கேன்.
சரி
அவர் முக்கியமாக எதிர்பார்த்தது அஞ்சாவது விஷயம். அஞ்சாவது விஷயம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, அந்த இளைய தலைமுறைகளுக்கு அதில் வந்து குரு சிஷ்யா பரம்பரா அப்படின்னு ஒரு மூணு மாத பயிற்சி வந்து மத்திய அரசோட கைவினைப் பொருட்கள் துறையில் இருக்குது. அதுக்கு என்ன வேணும்னு கேட்டிங்கன்னா, ஒரு இளைய தலைமுறைகள்கிட்ட மத்திய அரசோட பெச்சான் ஐடி கார்டு வாங்கி ஒரு பத்து பேர் ஒரு லிஸ்ட் அதை ரெடி பண்ணிட்டாருன்னா, அடுத்த ஆண்டு, அதாவது இருபத்தஞ்சி இருபத்தி ஆறுலையோ இவர் எப்போ ரெடி பண்ணுறாரு, அதுக்கு பிறகு அது ஒரு ஏற்கனவே வந்து இவ்வளோ மாஸ்டர் கிராஃப்ட்ஸ்மேன் வழியாக தான் நடந்தது. ஆனால் இப்போ ஒரு பூம்புகார் மாநில விருது வாங்கினதுனால அந்த துறை வழியாகவே எங்கள் டிபார்ட்மெண்ட் மானியம் கொடுத்து அவர் இந்த பயிற்சி கிடச்சிச்சின்னா அந்த பத்து பேர் பயிற்சி வந்துடும்.
சரி
ஸோ என்னோட நோக்கம் இந்த அஞ்சில் நாலு நிறைவேறிடுச்சு, இந்த ஒன்று நிறைவேறிடுச்சுனாக்கா அவர் ஒரு முழு முழுமையான ஒரு மு நிபுணத்துவம் ஆகிடும்.
சரி
பெரிய இஷ்யூ வந்து மார்க்கெட்டிங். அதனால் ஒரு எக்ஸ்போர்ட்டரோட மார்க்கெட் டைப் பண்ணியிருக்கேன். அது அரசு துறையும் பண்ணியிருக்கேன், தனியார் துறையிலையும் மார்க்கெட்டிங் டைப் ஏற்பாடு.
சரி சரி மார்க்கெட்டிங் சொல்லும் போது இப்போது இவர் ட்ரெடிஷ்னலான வழியில் போய் மார்க்கெட்டிங் பண்ணுறதுக்கு உண்டான சில சமயம் வந்து வசதி இருக்காது. இப்போது டெக்னாலஜிலாம் வளர்ந்துருச்சுல்ல சார், இந்த online marketing, digital marketing use பண்ணலாம்ல. நீங்கள் அதுக்கு எதாவது பண்ணியிருக்கீங்களா இவருக்காக?
அவரோட ப்ராடக்ட்ஸை வந்து நாங்கள் லிஸ்டிங் பண்ணுறோம், அதுக்கு மட்டும் ஏற்பாடு பண்ணுறோம். அதே சமயத்தில் ஒரு எக்ஸ்போர்ட் ஆர்டர் கிடைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுறோம். இப்போ ப்ரொடக்ஷன் பேஸ், அதாவது வந்து ஃபார்வர்ட் லிங்கேஜும் மார்க்கெட்டிங்கும் சேல்ஸ் வந்து ஃபார்வர்ட் லிங்கேஜ். ஆனால் அவர் பேக்வேர்டு லிங்கேஜும் அவருக்கு பண்ணது தான் he will be in a position to meet the requirement of the market.
சரி, ஓகே.
அதனால் இந்த பேக்வேர்டு லிங்கேஜும் பண்ணிட்டோம்னா மார்க்கெட்டிங் ஸ்ட்ரெங்தன் பண்ணிடலாம்,
அஞ்சு ஸ்டெப்பு சொன்னீங்க, அஞ்சில் நாலு நிறைவேற்றிட்டீங்க. இந்த ஆறாவதாக வந்து ஆண்டர்பிரனராக ஆக்கணுன்ற ஐடியா தான் இருக்கா இவரை?
ஆக்கணும். அது எப்படின்னு கேட்டிங்கனாக்கா, அவரை வந்து திடீர்னு நம்ம கொண்டாட முடியாது. அவர் வந்து மைண்ட் செட்டிங்கில் இருக்கும்போது அவரை கொஞ்சம் கொஞ்சமாக அணுகி தான் கொண்டு வெளியில் கொண்டு வரும்பொழுது அவருக்கு சில சப்போர்ட் பண்ணி அதோட ரிசல்ட், இப்போ மார்க்கெட்டிங் பண்ணுறோம், ஒரு ஐம்பதாயிரம் ஒரு ஆறு மாதம் தயார் பண்ணி ஒரு பொருளோட ஐம்பதாயிரத்துக்கு போகுது. அது சராசரியாக பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நான் நான் பத்தாயிரம் கூட கிடைக்க மாட்டேங்குது ஒரு ஆ மாதத்துக்கு.
சரி,
அப்போ அவரை வந்து இருபதனாயிரத்துக்கு தயார் பண்ணி அந்த ரிசல்ட்டை கொடுத்தாச்சுன்னா நம்ம சொல்கிறத கேட்டு அந்த கிளச்சஸ்லேருந்து வெளில வருவாங்க.
ஓகே. உங்கள் நீங்கள் வந்து இப்போ ஹேண்டிகிராஃப்ட் டிபார்ட்மெண்ட்லேருந்து ரிட்டையர் ஆகிட்டீங்க. ஜென்ரலாக இப்போ வந்து மத்திய அரசோட இந்த ஹேண்டிகிராஃப்ட் டிபார்ட்மெண்ட்டோட பணிகள் என்ன?
பணிகளை பொறுத்தவரைன்னு கேட்டிங்கனாக்கா, மத்திய அரசோட கைவினைப் பொருட்கள் வளர்ச்சி ஆணையகத்தில் கைவினைஞர்களுக்கு பொறுத்தவரையில் அடையாள அட்டையில் ஆரம்பித்து அங்கீகாரத்தில் தொடங்கி தொடர்ந்து அவங்களுக்கு மார்க்கெட்டிங் பண்ணி ஓய்வூதியம் வரையிலும் கொடுக்குறாங்க. ஸோ சுருக்கமாக சொல்லணும்னா அடையாள அட்டை ஆரம்பித்து ஓய்வூதியம் வரையிலும் கொடுக்குறாங்க. இதுக்கு தான் பல்வேறு திட்டங்களும் ஒவ்வொரு ஐந்தாண்டு திட்டத்திலையும் பண்ணுறாங்க. இப்போ நிதி ஆயோக் வந்து அதிகப்படியான நிதி உதவி பண்ணி இவர்களுக்கு வந்து மார்க்கெட்டிங் உலகம், அதை இந்தியா முழுக்க மட்டும் இல்லாமல் உலகத்தில் முழுக்க கண்காட்சி நடத்தி ஒர்க் ஷாப்பில் வந்து அவேர்னஸ் கிரியேட் பண்ணுற ஒர்க் ஷாப் பண்ணுறோம், மார்க்கெட்டிங் ஒர்க் ஷாப் பண்ணுறோம்.
ம் ஒர்க் ஷாப் எதாவது பண்ணுவீங்களா சார்?
இப்போ இவர் வந்து ஒரு விருது வாங்கினதுனால வெளிநாட்டில் போய் ஒரு கண்காட்சியில் கலந்துக்கலாம். அதுக்கு வந்து மத்திய அரசு மானியம் கொடுத்து அவரோட ஃப்ளைட் சார்ஜ் தங்குறதுலேருந்து எல்லாமே பண்ணுறாங்க.
ஓ
ஸோ முழுக்க முழுக்க அவர் இந்தியாவில் தே தேசிய அளவில் ஒரு விற்பனை மட்டும் இல்லை, இன்டர்நேஷ்னல் லெவலில் எக்ஸிபிஷன் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு மத்திய அரசு அவர்களுக்கு மானியம் கொடுக்குது. அதே போல் டிசைன் ஒர்க் ஷாப் பண்ணுறாங்க. இப்போ இவர் மா தேசிய விருது அல்லது மாநில விருது வாங்கியிருந்தாலே ஒரு டிசைனராக போகலாம். அதே மாதிரி ஒரு பயிற்சி நடக்குதுன்னா அதில் வந்து எம்பேனல் ஆகாமலே இவர் வந்து மாஸ்டர் கிராஃப்ட்ஸ் பர்சன்.
ஓகே, சரி,
இப்படி பல்வேறு சலுகைகளை வந்து மத்திய அரசோட கைவினைப் பொருட்கள் தொடர்பு.
Okay sir. Sir, நீங்கள் வந்து அசிஸ்டன்ட் டைரக்டராக ரிட்டையர் ஆனீங்க, ஹேண்டிகிராஃப்ட் டிபார்ட்மெண்ட்லேருந்து ரிட்டையர் ஆகிட்டீங்க. ரிட்டையர் ஆனாலும் நீங்கள் மறுபடியும் சர்வீஸில் இருக்கிற மாதிரியே உத்வேகத்தோடு ஆக்டிவாக இருக்கிறீங்களே சார், அதுக்கு என்ன காரணம்? அது எப்படி முடியுது?
அதாவது அறுபது வயசுங்கிறது ஓய்வு அல்லது கடமையிலேருந்து தான் ஓய்வு, என்னோடய சேவையிலேருந்து ஓய்வு கிடையாது. கடைசி மூச்சு வரலும் ஓய்வு கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த சேவையில் தான் நமக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்குது. நமக்கு வந்து ஒருத்தர் உதவி பண்ணி அவர் சந்தோஷப்படும் போது நமக்கு அலர் அளப்பரிய சந்தோஷம் வருது. அவர் ஃபோன் பண்ணி சொல்லும்போது கிடச்சி சார், இது உங்களால் கிடச்ச அவார்டு அப்படின்னு சொல்லும்போது நம்ம கை காட்டுறோம். இப்போ அடுத்தடுத்த கட்டத்துக்கு போகும்போது இந்த சேவைகள்லேருந்து நமக்கு ஓய்வு கிடையாது. அந்த துறையிலேருந்து தான் ஓய்வு கிடச்சிருக்கே தவிர சேவைகள்லேருந்து ஓய்வு கிடையவே கிடையாது.
சரி, ஆ இப்போது இந்த மாதிரியான படைப்புகள்லாம் எல்லாராலையும் பண்ணிட முடியாது. இப்போ பாலகிருஷ்ணா சார் மாதிரி அவர் வந்து ஒரு ஆர்டிஸ்ட், ஒரு ஸ்கில் டெக்னீஷியன், நல்லா வந்து ஒரு கையில் தொழில் வச்சுருக்காரு அப்படின்னு எல்லாராலையும் இது மாதிரி பண்ணிட முடியாது. இந்த மாதிரி பண்ணக்கூடிய கலைஞர்கள் வந்து பார்த்திங்கன்னா மென்மையானவர்களாக இருப்பாங்க. எப்படி சார் இந்த மாதிரி ஒர்க் பண்ணுறவங்க வந்து எப்பவுமே ரொம்ப சைலண்ட்டாக ரொம்ப மென்மையானவர்களாக இருக்காங்க? அவங்களால மட்டும்தான் இது பண்ண முடியுமா, இல்லை எப்படி? நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இது எப்படின்னு கேட்டிங்கன்னா மன அமைதி இருந்தால் தான் இந்த விஷயங்களில் ஈடுபட முடியும். இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா மன அமைதி இல்லைன்னா கூட இவங்க ஈடுபடுவாங்க. ஒரு ஹேண்ட் எம்ப்ராய்டரி தயார் பண்ணுற அம்மாட்ட பேசினேன், சார் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு, எடுத்து போட்டு எம்ப்ராய்டரி பண்ண ஆரம்பித்தா சரியாயிடுச்சுன்னாங்க. இப்போது அவர் அவர் டியூன் ஃபைன் டியூன் பண்ணணும்னா மைண்டு ஃபைன் டியூனாக இருக்கணும். நம்மளே ஒரு மா ஒரு எழுத்து எழுதுகிறோம், கையால் ஒரு ஹேண்ட் ரைட்டிங் எழுதும்போது ரொம்ப டென்ஷனாக இருந்தால் ஹேண்ட் ரைட்டிங் வேறு மாதிரி இருக்கும், ரொம்ப அமைதியாக இருக்கும்போது ஒன்று இருக்கும்.
சரி,
இவங்க இந்த தொழிலில் லயிச்சு போய் தெய்வீக உணர்வோடு இருக்காங்க. பொதுவாக சொல்லுவாங்க கடவுள் மனுஷனை படைச்சான்னு. இந்த மாதிரி கலைஞர்கள் கடவுளையே வடிவமைக்கிறாங்க. ஸோ இவர்கள் வந்து மற்ற மனிதர்களோட தனித்துவம் மிக்கவர்கள்.
இன்னொரு ஒரு வார்த்தை சிற்பின்னு இவங்கள சொல்லிக்கலாம்.
சிற்பின்னு சொல்லலாம், கிரியேட்டர்ஸ்.
ஓகே.